இது அவர் ஒன்றுனா அங்கே பறிக்க வச்சுருக்காரு.
அப்படியா?
இந்த
சரிம்மா. அம்மா மயில் இறகு அவங்க எடுத்து வச்சதெல்லாம் கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நிறையா வச்சுருந்தாங்களாம், எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு ப்ராஜெக்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம்.
அது பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க ஏற்றி போயிடுச்சுங்க, ஏற்றி போயிடுச்சுங்க.
அதனால் இவ்வளோ தான் மிச்சம் இருந்திருக்கு.
அவங்க கொடுத்துச்சுங்க.
அம்மா வேண்டாம்மா, சும்மா சொன்னேம்மா, எனக்கு வேண்டாம்மா, இருக்கட்டும்மா.
சரி
நீ குடிம்மா, வேலை செய்கிற மனுஷி குடிம்மா.
ஆ வெட்டி கொடு குடிச்சிட்டு போங்க. இந்தாங்க இந்தாங்க.
நான் வெட்டிக்கிறேம்மா, வெட்டிக்கிறேங்க. பாருங்கள், அம்மா எனக்கு இளநீ வெட்டி குடிச்சிட்டு போங்கன்னு இளநீ கொடுத்துருக்காங்க.
ஐயோ பிள்ளைகிட்ட ஒப்பிட்டுட்டே இருக்காப்புல. அந்த பிள்ளைகிட்ட சொல்கிறாப்புல போல.
இது தோப்பு உருவாக்கி எத்தனை வருஷம் ஆச்சுமா?
அது ப பத்து வருஷம் இருக்குப்பா.
ஆ, உங்கள் சொந்த தோப்பா?
ஆ
ஆ, நீங்கள் இங்கேயே ராசா மாதிரி நிம்மதியாக இருந்துக்கிறது.
இங்கே இல்லை, வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆ
சும்மா போசா வரல பார்க்குற பாட்டு இருக்கிற.
ஆ ஆ
சரி பேசுங்க. வெட்டி கொடுத்துட்டு போப்பா, வெட்டிட்டு
சரிம்மா. என்னம்மா இத்தனை இளநீ வச்சுருக்கு, எத்தனையும் குடிக்கவா நான்?
ஒன்று உங்களுக்கு தேவை கொடுத்துட்டு போங்க வெட்டி.